வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் ஏ. ஜாகிர் ஹுசேன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஆட்டோ, கால் டாக்ஸி இயங்காது. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அரசுக்கு தெரிவிக்கும் வகையில் நடைபெற உள்ளது. எங்களது கோரிக்கை கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் உள்ளது. ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக இயங்கும் பைக் டாக்ஸிகளை போக்குவரத்துதுறை முறைப்படுத்த வேண்டும். ஓலா, உபர், ரேபிடோ ஆகியவற்றை ஒழுங்குபடுத்த வேண்டும். ஆட்டோ, கால் டாக்ஸிகளுக்கு அரசு செயலியை உடனே உருவாக்க வேண்டும். ஆதாரமின்றி ஆட்டோ, கால் டாக்ஸி ஆன்லைன் அபராதம் விதிப்பதை தவிர்க்க வேண்டும். அரசு கோரிக்கைகளை செயல்படுத்தவில்லை என்றால் தலைமைச் செயலரை நேரில் சந்தித்து எங்களுடைய வாக்காளர் அட்டையை ஒப்படைக்க உள்ளோம் என்று கூறினார். உடன் பொதுச் செயலாளர் ஆர். வெற்றிவேல், பொருளாளர் வி. டில்லிபாபு உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.